செய்தாஜோதி மயமானதொரே சொன்ன மொழி மண்டபமும் சொர்ண மொழி மண்டபத்தில் முன்னே வந்து நின்னவரம். செய்தாராதி மோத பொருளே அந்தி பகவானே நடிய நாவில் குடியிருந்து உம்மை செய்வனியே. செய்தார் ஒன்னாம் பாலத்தை வளம் போட்டி செய்ய வந்த வாரம் போட்டி செய்ய வந்த வாரம் புலோடைய மன்னவாரம். செய்தார் அண்ணன் கோயில் வேடைகளாம் ஐயா சுரமாட ஏ அற்புதமா மயிலினமோ வந்து விளையாட. அப்படியே ஒன்னு ரெண்டு மூணு நாலு உள்ள kummi aatam உயர்ந்த கும்மி ஆட்டத்திலே valli kummi aatam. லைன் கரெக்டா வாங்க, லைன் ஒரே மாதிரி நேர் வரணும். சீர்தலைக்க கார்மொழியும் சென்னல் விளை நாடு ஏ சேர்ந்திருக்கும் மனைவி மக்கோ கோட்டாமல் இல்லாட்டம். செய்யாவரமதினில் கலத்தி மச்சம் வலுவுடன் கூட மாணிக்க முத்து கலே மருவி விளையாட. செய்தா காட்டு புறா கோகிலமோ கனகு கவிவாட லக்கமது வாழை தன்னை கழுத்து மிகுந்தோங்க. செய்தாதன் நன்னன் நானே நன்னன் நானே நன்னே நானா தானா நன்னானே நன்னன் நானே நன்னே நானா.
இந்த கும்மி ஆண்டி நகர் யாவு நகர்த்தினையாம் எவரவரை பார்சொரியதென இந்த நகர்த்தினையாம். கத்தரே கத்தனே கத்தன கஜும் தகரைய தோந்தை தகரைய தோந்தை. முக்கண்ணாரர் வெற்றெடுத்த முசிகவானாம் முற்கோலாம மதுர சமம் ஒன்று வைக்க தேடி. தடியில் வெற்றிருக்கும் அணை முகவோனே அப்பாலாமும் சக்கரையும் இப்போ வைக்க தேடி. செய்த சொல்லுகின்ற குமிதனில் சொல் குற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையெனவே சூரியர் விலை செய்வீர். தாந்தை நன்னானே நன்னானே நன்னாம் தான நன்னாதே நந்தானே நன்னான நன்னாதே நன்னானே நன்னா. தேசம் புகழும் அரசு செய்து ஒளி திங்கள் ஒளி வர நம்பி மன்னார் திங்கள் அலங்காரமாகவே எனக்கு எதுனை எதுனை ராசமன்னார். திங்களங்கண்ணிச்சரையோரே உய தேவாரங்கொண்ட துறையோரே மங்கள கல்யாணி பார்வதியே என மங்களக்கு நினையிருவார். தேய் முன்னோ செய்த பெருமாளியோ அடி மூத்தோ செய்த கூரையோ என்னால் எனக்கு ஒரு பெண் குழந்தை அடி இல்லையே என் செய்வேன் ஈஸ்வரனே. ஏய் அன்புள்ள வேட கூலவாதியாமடி அவள் வடிக்கொரு பெண் குழந்தை இன்பமுடன் கொஞ்ச நாளுக்குள்ளே அடி இது வராம சொன்னார். ஏய் வாரமர் சொன்னது பொய்வாதன்றே வீடு வேற ஜனம் வந்த பெண்ணும் அரிகரி வீதம் எல்லாம் கற்றே சிற்றூர்தானில் வாழ்ந்து வந்தார். நன்னாதே நன்னானே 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 நன்னாம் தான நன்னாதே நன்னானே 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 நன்னா.
அப்படியே அப்படியே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா. அப்படியே செய்தா வேள்வி மாலை கோரத்தியாரே அம்மா கோரத்தியாரே நல்ல விவரமுள்ள வேறுவரே. செய்தார் அக்கா மாறே தங்கை மாறே நல்ல தங்கை மாறே நல்ல கண்ணருட தேவி மாறே. செய்தார் அக்கா முல்ல வனங்கடந்து அங்கே வனங்கடந்து நல்ல வர வர கிழங்கெடுத்து செய்தா கிழங்கெடுத்து வருகையிலே அவர் வருகையிலே ஒரு சத்தம் ஒன்றே தகலாம். அசைதா என்ன சத்தம் கேளு பெண்ணு அடி கேளு கண்ணு நம்ம எல்லோருமே கேளு கண்ணு. அசைதா சேர்ந்து மாவார் வாழ்க்கையிலே அங்கே வாழ்க்கையிலே மகன் சூரியன் போல் தோன்றினாராம். அசைதா தானாட்டி சீராட்டி அங்கே சீராட்டி நல்ல தங்கமணிகள் தான் கூட்டி.
செய்தார் மங்கை நல்ல வருவாமதில் அவள் வருவாமதில் அங்கே வாழ்ந்து இருக்கும் வேலையிலே. தாம் நன்னே நானண்ணா ரன்னே நானண்ணா ரன்னே நானன்னே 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 நானண்ணா ரன்னே நானண்ணா. அப்படியே கண்ணன்மார்களுடன் வள்ளியும் தான் கூடி அருமையாய் வெகு பெருமையாய் அங்கே ஆசையாக வள்ளி நேசமாக ஊனம் காத்திட்டாள் நின்று பார்த்திட்டாள். அப்படியே செய்யா மரகாத கோயில்களில் ஆணிகளையே வைத்த நாள் அங்கே வைத்த நாள் நல்ல மாற்றுமையான வளைகளை கொண்டு செய்த நாள் வாரம் செய்த நாள். அப்படி செய்ய பெருமையாக வள்ளி வாதோ கேணி ஓட்டியே அங்கு நாட்டியே நல்ல ஓவை பாங்கி மார்கள் தன்னுடனே நம் காத்திட்டால் நின்று வளர்ந்தானிலே வந்து திரைக்காது குயில்களும் மயில்களால் வண்ண குயில்களால் நான் வறுமையாக காவல் திறமுடனே வீசி போங்களே கொல்லி மான்களே. செய்யா அண்ணன்மார்கள் செய்த சிங்காரவன் மீதில் அம்மானும் வள்ளி அம்மானும் அங்கே அசையாக வள்ளி நேசமாக ஊனம் காத்திட்டாள் நின்று பார்த்திட்டாள். அசையா தன்னே நானே நானா தன்னே நானே நானே நானா. போய்க்க அசையா தன்னே நானே நானா தன்னே நானே நானே நானா. லைன் வராம வாங்க பார்க்கலாம்.
அதையாத நன்னே நானே நானா தன்னே நானே நானே நானா. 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 அதையா தன்னே நானே நானா தன்னே நானே நானே நானா. அதையா அதையா நன்னே நானே நானா தன்னே நானே நானே நானா. அதையா நன்னே நானே நானா தன்னே நானே நானே நானா. அதையா நன்னே நானே நானா தன்னே நானே நானே நானா. அதையார் நன்னே நானே நானா தன்னே நானே நானே நானா. அதையார் நன்னே நானே நானா தன்னே நானே நானே நானா. அதையார் நன்னே நானே நானா தன்னே நானே நானே நானா. நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஆசைதான் நங்கையரே உந்தன் நங்கை மாடி விளை நான் விளையானேனோ கண்ணே வெண்ணே நான் விளையானேனோ அங்கே அங்கம் விளையாடும் வங்கனமே உன்னை நாடி அழைத்தேனோ. ஆசையான் நாடி அழைத்திட வேணும் வேண்டாலும் தன் மோடிகள் கொள்ளாதோ கண்ணே வெண்ணே மோடிகள் கொள்ளாதோ இந்த பேரிடம் இல்லாத வேடுவராஜனை ஓடி போய் நில்லாதோ. ஆசை ஆசைதான் நில்லுன்னு சொன்னாலும் நேரலையாடி நிற்கவும் நேரமில்லை கண்ணே நிற்கவும் நேரமில்லை அங்கே நித்தங்கதிர்களும் எத்தனை எத்தனை வர்ணமும் சாரமில்லை. ஆசைதா தென்குயில் மானே மான்குயில் மானே தேடுது கைலசமே என்ன வந்து கூடுதுதான சாமி அந்த தெல்லுவராணியும் கந்தன சாமியும் சேர்வது வாத்திரமே. ஆசையா தையல சுந்தரி செய்திடுவோம் அடி தையலு சுந்தரியே கண்ணே வெண்ணே தையலு சுந்தரியே நீயும் தாரும் இல்லாடா வணங்கி நீயும் நில்லுது போவேடா. ஆசைதான் நெஞ்சம் முன்னாயுத கிட்ட நெருங்கி நெருங்கி வரலாமோ கண்ணே வெண்ணே நெருங்கி வரலாமோ சும்மா வச்சு துண்டு கரவா மடி போலே நில்லுது போவேடா. ஆ ஆசைதா வாதகி என் மனம் கல்லூரி என் மனம் பாவை என்று தீரமே கண்ணவனே பாவை என்று தீரமே அங்கே வாதம் இல்லாத மீதம் ஒரு நாள் வெற்றி நாளாகாதோ. ஆ
நாளைக்கே சொல்லிருவாப்பா.
ஆசைதான் நங்கையரே உந்தன் நங்கை மடி விலை நான் விளையானேனோ கண்ணே வினை நான் விளையானேனோ அங்கே அங்கம் விளையாடும் வங்கனமே உன்னை நாடி அழைத்தேனோ. தாந்தை.
தைய.